செவலூர் கீழக்கலம் பார் குமார் நினைவு மாடு பாண்டிபா.
வெளியில போ மாட்டு. ஏய் தம்பி வெளியில போப்பா. ஏய் அடுத்து விடுப்பா. ஆகா ஆகா அருமை. ஆ புடி. ஏய் புடா தம்பி. ஏய் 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 தொட்டாலும் பிரைஸா, தொடு தொட்டாலும் பிரைஸா. ஆகா ஆகா அருமையான மாடு. ஆகா சூப்பர் சூப்பர். கட்டிலுப்பா, கட்டில கொடுத்துரு.
புதுக்கோட்டை மாவட்டம் கோவிலங்குப்பட்டி PRS ஐயா கண்ணு மாடு ரபேல்பா.
மாடு குடி மாடு முடியா. ஆ ஆ போடு.
அப்பா மாடு சுத்துது.
ஆகா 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 மாடு மாடு சூப்பர்.
இந்த மாடு கட்டு, இந்த மாடுக்கு கட்டு போடு, இந்த மாடு கட்டு, இந்த மாடு கட்டு, இந்த மாடு சூப்பர்.
ஏய் மாடு கட்டிலு. ஒன்று திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு கட்டில். சூப்பர்.
புதுக்கோட்டை கீரனூர் வடக்கு பாறைப்பட்டி GNR மாடுபா.
ஏய் இல்ல இல்ல அண்டா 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 போடு. ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். திமுக ஒன்றிய செயலாளர் HS Arokiasamy வழங்கும் ஒரு கட்டில் கட்டில். ஏய் புடி, தொட்டா பைசா, தொட்டா கட்டில் புடி. ஏய் மாட்டுக்கார் வெளியில போ, மாட்டுக்கார் வெளியில போ. ஏய் மாட்டுக்கார் வெளியில போ. ஏய் மாடு வெற்றி பெற்றது, கட்டில் போட்டுருப்பா. ஆ போட்டு போட்டு டைனிங் போட்டு போட்டு.
வருகின்ற மாடு ARS வேளாங்கண்ணிக்கு வந்த பிரான்மலை ஓடுவான்பட்டி அஞ்சான் கார்த்தி மாடுபா.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
அஞ்சான் கார்த்தி மாடு.
AGS Anand வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் போட்டுப்பா. ஏய் SV Anand வழங்கும் ஒரு டைனிங்.
சூப்பர்யா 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 சூப்பர்யா.
புடி புடி. ஏய் சூப்பர் சூப்பர். SV ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
ஏப்பா அந்த மாட்டை பிடிச்சா 5000, இந்த மாட்டை பிடிச்சா 5000.
ஏய் ஆய் ஆ ஏய் விட்டாத விடாத.
மட்டர் சுரேஷ், மட்டர் சுரேஷ் மாட்டை பிடிச்சா 5000.
கைத்தடு கைத்தடு. ஏய் அவனை கைத்தடா. ஏய் ஏய்
மட்டர் சுரேஷ் மாட்டை பிடிச்சா 5000.
5000. SV Anand வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். SV Anand வீரத்தமிழச்சிக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் பரம்பூர் பாய் மாடுபா.
விடு விடு, உன் மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. போ, நீ வா வா உள்ள போ. ஆ ஆ ஆ இல்ல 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 ஒரு அண்டா.
சுரேஷ்
ஆ ஒரு அண்டா இந்தா, ஒரு அண்டா.
வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம் மருதாண்டாக்குறிச்சி காசி திண்டுக்கல் மாவட்டம் கபிலாபட்டி மித்ரா ஆடியோஸ் மாடு, ஆடியோஸ் தீபகுமார் மாடு.
அம்மன் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு அண்டா. நான் 10 மாதம் இருக்கு. அம்மன் டிரான்ஸ்போர்ட் சரவணன். 500 ரூபா ரொக்கம், ரொக்கம் 500 ரூபா. சின்ராசு வழங்க 500 ரூபா, 500 ரூபா ரொக்கம். ஒரு அண்டா அண்டா. புடி புடி தம்பி, உங்க பேச்சுக்கு இந்த 9 மாடு தான் இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. வா வா, மாடு வெற்றி பெற்றது. வா வாங்கிட்டு போ. 500 ரூபா ரொக்கம் உள்ள இருக்குண்ணா.
தமிழக வெற்றி கழகம் கோவிந்தராஜன் பகவதி அம்மன் கோயில் சுத்து மாடுபா. மாடு சுத்தணும்பா, மாடு சுத்துனா டைனிங் டேபிள்.
வணக்கம். ஆ சூப்பர். ஏய் புடி தம்பி, ஏய் புடி. 2000 ரூபா ரொக்கம்.
ஒரு ஆள் ஒளி, ஒரு ஆள் ஒளி.
சின்ராசு குடியாரனுக்கு ரெண்டா புடி புடி. 2000 ரூபா ரொக்கம் ரொக்கம். எஸ் ஆனந்த் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடி. அடே தொட்டாலும் பைசா தம்பி. டேய் ஆ ஆ புடி புடி. மாடு அருமையான மாடு. மாடு 2000 ரூபா ரொக்கம்.
ஏப்பா மாட்ட முடியல, முடியாதப்பா மாட்ட முடியல தம்பி, தம்பி வேடிக்கை வைக்க மாட்ட முடியும்.
குடியாரனுக்கு புடிச்சா 2000 ரூபா. ஏய் ஏய் விட்டு.
முடிஞ்ச ஒரு ஆள் முடியும், ஒரு ஆள் முடியும். அப்படியே அப்படியே அழகுடா அழகுடா.
ஏய் ஏய் ஏய்
மாடுடா மாடுடா. ஏப்பா மாடு வெற்றி பெறுறது.
மாடு வா. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார கையில போடு பாப்பா. மாட்டுக்கார ஒரு டைனிங் டேபிள் போடு.
செட்டியப்பட்டி கட்டையன்பா, மாட்டின் பேர் செட்டிய பேருக்கு கட்டையனாம்பா. முடிஞ்சா ஒரு ஆள் முடியும். எப்ப நல்ல பரிசா போடுறான்.
ஒரு அண்டா போடுப்பா.
அழகுடா சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு சூப்பர் மாடு அண்டா.
மாட்டுக்கார வெளியே போ,
சரவணன் சரவணன்
ஓடிடுப்பா.
அண்டா கொடுத்து ஓட்டி போ. முத்தப்புடையான்பட்டி கீழக்கலாம் ஆப்பிள் சார்பாக வந்த மாடு. ஆப்பிள் என்கின்ற ஆபிரகாம் சார்பாக வந்த மாடுப்பா.
வருகின்ற மாட்டிற்கு, வருகின்ற மாட்டிற்கு.
தஞ்சாவூர் மாவட்டம் மாதாக்கோட்டை டிஜே பிரதர்ஸ் மாடுப்பா.
ஏய் வெளியில போனா ஒரு பிரைஸ் கிடையாது. ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ நீ எப்படி புடிச்சா கட்டில் புடிச்சா திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி கட்டில் புடியா. ஏய் புடி புடி புடி. கைத்தே இருக்காதா. ஏய் மாட்டுக்காரா வெளியே போ. ஏய் வெளியே வா, நீ மாட்டுக்கார வெளியே வா. புடி புடிச்சா திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி கட்டில். ஏய் மாட்டுக்கார் வெளியில போ. நீ மாட்டுக்கார் வெளியில போனா உனக்கு குழந்தை. நீ மாட்டுக்கார் பக்கத்துல போனா குழந்தை. வெளியில போ. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. கை தெளித்து போ. ஒரு கட்டில் போடுப்பா. ஏய் விட்டா மாடு போட்டா போடா போடா
டேய் தம்பி, எல்லாம் பேரிகாலே. திருச்சி காட்டூர் காமராஜ் மணிகண்டம் மாடு.
போ வெளியே போ. ஆ போ. ஆ புடி புடி. ஆ நின்று விளையாண்டா அழகிய பிரைஸ்ப்பா. ஆ அம்மன் டிரான்ஸ்போர்ட் சரவணன் வழங்கும் ஒரு அழகிய அண்டா கல்லாத்து ஒரு அழகிய கட்டில். ஆ சூப்பர்ரா மாடுடா. ஆ புடி. ஏய் புடா தம்பி. டேய் 5000 ரூபாய் ரொக்கம் ஒரு கட்டில். மாடு வெட்டி
மேலூர் வேலுவின் கபாலி மாடாம்பா.
உன் மாடு பிரைஸ்னா சூப்பர் சூப்பர். புடியா புடா தம்பி. புடி புடி புடி. ஏய் மாட்டுக்கார, ஏய் உன் மாடு பிரைஸுக்கு வெளியே போ. ஏய் ஆ வா. திமுக ஒன்றிய செயலாளர் மாடு வெற்றி பெற்றது. உற்று உற்று மாயை கை தட்டி போ. திமுக ஒன்றிய செயலாளர் வாங்க ஒரு கட்டில் வாங்கி போ.
திருச்சி மாவட்டம் கள்ளக்காம்பட்டி எம் முருகன் நெல் வியாபாரி மாடுபா.
மாடு நின்று விளையாண்டா, மாடு நின்று விளையாண்டா.
MM ரோலக்ஸ் 2.0.
சூப்பர். ஏய் ஏய் புடா. தொட்டா பிரைஸ், தொட்டா தொட்டா பிரைஸ், தொட்டா பிரைஸ், தொட்டா பிரைஸ். ஆடா 5000 ரூபாய் ரொக்கம். கணபதி நடத்துனர் கொண்டு வந்த மாதிரி வா. ஆடா ஆடா போடு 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 டைனிங் டேபிள் போடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்து வருகின்ற மாடு,
5000 ரூபாய் ரொக்கம். சூப்பர்ண்ணா. நான் ஹாட் பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கிறேன். வாழ்த்துக்கள்ண்ணா. சூப்பர்ண்ணா.
அடுத்து வர்ற மாடு குதிரை குத்திப்பட்டி மாட்டு வியாபாரி பெரியசாமி மாடு.
அருமண்ணா.
அடுத்து
இந்த மாட்டுக்கு எஸ்வி ஆனந்த் வழங்கும், மணப்பாறை எஸ்வி ஆனந்த் வழங்கும் ஒரு குக்கர். புடி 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 புட்டாத புடி புடி. கல்லாத்துப்பட்டி ஜோசப் மேத்ரி வழங்கும் ஒரு சின்ன ஹாட் பாக்ஸ். ஏய் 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 விட்டு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. விட்டு வா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அவுத்துடா அருணா, அவுத்துடு.
வருகின்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தலை.
உங்களுக்கு பிரைஸ் கிடையாது போ.
எப்பா டைனிங் டேபிள் ஒன்று எடுப்பா, ஒரு டைனிங் டேபிள் எடு.
இல்லப்பா
ஏ அருணா, ஒரு நிமிடத்திற்கு 2 அல்லது 3 மாடு.
மாடு உரிமையாளர் பின்னாடி போயிருங்க.
ஏய் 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 ஏய்
மாடு உரிமையாளருக்கு முன்னாடி வேலை இல்ல. மாடு உரிமையாளர் பின்னாடி.
ஹலோ, வருகின்ற மாடு ஏ ரவிச்சந்திரன் எல்ஐசி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக வந்த மாடு கவலூர் குத்தாப்பட்டு வினோத் நினைவு மாடு.
ஆயா ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு அழகுடா அழகுடா அழகுடா. ஆ விட்டு விட்டு ஆ விட்டு அழகுடா அழகு. விடாத விடாத தம்பி விடாத. உனக்கு கட்டுடா கட்டுடா உனக்கு திமுக ஒன்றிய கிளை செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி கட்டுடா. சூப்பரா மாடுபிடி வீரர் வெற்றி.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கருங்குளம் லாரன்ஸ் என்கின்ற வீர தமிழச்சி விஜய் மாடு. மாட்டின் பெயர் சொக்கன்.
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி கட்டு.
மாட்டின் பெயர் சொக்கன். சூப்பரியா சூப்பரியா.
ஏய் கட்டிலு கட்டிலு ஒரு சேலை, கட்டிலு வீர தமிழச்சிக்கு ஒரு சேலை. ஏய் புடி, ஏய் எங்க மாடுபிடி வீரர் புடிப்பா. ஏய் மாட்டை தொட்டா பிரைஸா தொட்டா, மாட்டை தொட்டாலும் பிரைஸ். எப்பா விஜய் மாட்டுக்காரமா பின்னாடி போ, மாட்டுக்காரங்க உனக்கு பிரைஸ் கிடையாது, வெளியில போ. திமுக ஒன்றிய கிளை செயலாளர் வழங்கும் ஒரு கட்டிலு ஒரு சேலை. போ போ வெளியில போ. புடிடா டேய் புடி புடி, தொட்டாலும் பிரைஸ். டேய் முத்தப்புடையான்பட்டி பரிசு கொட்டுதுடா.
அந்த பக்கம் யாரும் இருக்க வேணாம்பா, எல்லாத்தையும் இங்கிட்டு வர சொல்லு
புடி புடி. மாடு வெற்றி பெற்றது, கைத்த போட்டு புடி. ஏய் மாடு வெற்றி பெற்றது, கைத்த போட்டு புடி, வெளியில போ. கட்டில கொடுத்துரு, ஒரு சேலையை கொடுத்துரு.
சார். முதல்ல எல்லாத்தையும் கீழே இருக்குப்பா.
வருகின்ற மாடு
சார் கிள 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 வெளில போ.
என்ன
வருகின்ற மாடு மரவனூர் நாட்டாமை கபில்தேவ் சார்பாக வந்த மாடு மலைப்பட்டி பார்த்திபன்.
அழகா விடாத விடாத தம்பி விடாத. சூப்பர். ஆகா ஆகா சூப்பர் சூப்பர்.
தேனி மாவட்டம் மாணிக்கம் பிரதர்சின் வேலு. தேனி மாவட்டம்.
மாடு வெற்றி பெற்றது. அவுத்துடு அவுத்துடு, தயவு தாச்சனை பாக்க அவுத்துடுறா போட்டு மாட்டேன். டைம் ஆகுது போ. விட்டு விட்டு போட்டா விடு, மாடு போட்டா. ஏய் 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 மாட்டுக்காரன் வெளியில போ, உனக்கு பிரைஸ் கிடையாது. விடு. ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆட்டம் விடு. புடிச்சிட்டு போ தம்பி, புடிச்சிட்டு போ. ஏய் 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 மாட்டுக்கார தம்பி வெளியில போ, உனக்கு பிரைஸ் கிடையாது, மாட்டை புடிச்சிட்டு போ.
தம்பி, யாரு இந்த மாட்டை பிடிக்க வேணாம்? இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல. இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் தம்பி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. மாட்டுக்காரன் கேட்க பேச்ச கேட்கல. தம்பி, நீ ஒரு ஆளா இருந்தா 100 பேர் வந்தனா உன் மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மரியாதை இல்லடா, போடா.
உன் மாட்டை புடிச்சிட்டு போ. டேய் உன் மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது, மாடு வெற்றி பெற்றது, புடிச்சிட்டு போ. மாடு கவனமா இரு.
அடுத்த மாடு திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ இனிக்கோ இருதயராஜ் சார்பாக கொண்டு வந்த மாடு காட்டூர் ரெங்காவாப்பா.
போ.
முடிஞ்சா முடிச்சு பாரு.
மாடு நின்ன மாடு அழகி அண்டா. புடி புடா புடி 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 சூப்பர். விடாத அழகுடா சுத்துறா புடா மாடுபிடி வீரர். அழகு விடாத. ஆடாடா ஆடாடா ஆடாடா.
அடுத்து வருகின்ற மாடு அல்லித்துறை கதிரவன் பிரதர்சின் வேலா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வருகின்ற மாடு அல்லித்துறை கதிரவன் பிரதர்ஸ்.
ஒரு கட்டு வாங்கிக்க.
ஓலையூர் மூக்கன் மலவரார் மாடு.
ஏய் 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 சூப்பரா. விடாத தம்பி விடாத. மாட்டை புடிச்சா எஸ் ஏ ஆனந்த் வழங்கும் ஒரு கட்டில். ஏய் மாட்டுக்கார ஆட்டா, ஏய் மாட்டுக்காரப்படா வெளியே போ.
எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க, எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க.
உன பிரைஸ் இல்லையா தம்பி? இல்ல இல்ல, விடு விடு, புடிச்சிட்டு போட. மாடு வெற்றி பெற்றது, நீ புடிச்சிட்டு போ. மாடு வெற்றி பெற்றது, புடிச்சிட்டு போ.
சாத்தனூர் பெரியசாமி மாசி மாடு.
மாடு வெற்றி பெற்றது, நீ புடிச்சிட்டு போ. விட்டு மாடு வெற்றி பெற்றது, உனக்கு புடிச்சிட்டு போ.
அடுத்த மாடு சாத்தனூர் பெரியசாமி மாசி மாடு.
விடு விடு, இரு இரு. விடு, விடாத தம்பி, விடாத விடாத. உனக்கு கட்டிலு, உனக்கு கட்டிலு. எஸ் வி ஆனந்த் வழங்கு கட்டில். விடாத விடாத. ஒண்ணு ஒண்ணு. ஏய் ஏய் ஏய், யாராவது ரெண்டு ரெண்டு, விடாத. நான் ஒரு முடி நல்லா புடி. நான் ஒரே ஒரு புடி, ஒரே ஒரு புடி.
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கம் சார்பாக மண்டையூர் நத்தக்காடு ஐயனார் தங்கையன் கோனார் மாடு.
வெளில கீழே போ. அழகு அழகுடா அழகுடா. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடி புடியா தம்பி. திமுக ஒன்றிய கிளை செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடி புடியா தம்பி, விடாத விடாத, புடி விடாத, புடி புடி விடாத. நல்ல வா, அழகுடா அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அரியலூர் மாவட்டம் கீழவண்டன் கேடி ராமகுரு ராஜா மாடு.
மாட்டுக்காரர் என்ன கீழே?
நிறுத்தி வாசி ஒண்ணு. அழகு சூப்பர். புடி தம்பி, புடிச்சா புடிச்சா. எஸ் ஏ ஆனந்த் மணப்பாறை வழங்கும் ஒரு கட்டில். விடாத புடி, விடாத. இருக்கு இருக்குது, கொடுத்துப்பா.
எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பாக KSM Irulappan தேவர் மாடு.
விடு.
எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பாக KSM Irulappan தேவர் மாடு.
அழகுடா, விடாத தம்பி, விடாத. உனக்கு கட்டில், விடாத விடாத விடாத. நல்லா புடி. நான் ரெண்டு ரெண்டு சுத்து. விடாத. விடாய், மாட்டுக்காரன் வெளியே போ. ஒண்ணு, விடாத விடாத. ரெண்டு, விடாத. ஒரு புடி. ஹே ஹே ஹே, விடாத விடாத விடாத. மாடு மாடு புடி மாடு. வா வா தம்பி, உனக்கு கட்டிடுறா வாடா. எஸ்வி ஆனந்த வழங்கும் ஒரு கட்டில். தம்பி மாடு புடி மாடு, கைத்த போட்டு போ. அது இன்னும் தம்பி கட்டை போட சட்டை வெளியில போ, வெளியில போ. சூப்பர். புடி மாட்டை புடி, மாட்டை புடி. புடி புடி.
பெரிய அணக்கரைப்பட்டி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் மாடு. மாட்டு பெயர் மணி மாடு.
முத்தப்புடையான்பட்டி ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வழங்கும் ஒரு அழகிய பிரியாணி அண்டா.
மணி மாடு.
அந்த மாட்டு போட்டு
ஜெயின் தெரு விக்கி மாடு.
எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டிடுறா, கட்டிலு புடி புடி கட்டிலு. நின்று விளையாண்டா திமுக ஒன்றிய கவுன்சிலர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டில் கொடுத்துருப்பா. மாட்டு கட்டில கொடுத்துரு போடு. மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
முத்தப்புடையான்பட்டி ராஜேந்திரன் சார்பாக வந்த மாடு. திருச்சி வேங்கூர் ராமதாஸ் மாடு. திருச்சி வேங்கூர் ராமதாஸ் மாடு.
மைசூர் கேட்குறீங்க, முதல்ல இருந்து கீழே வாழ் வர சொல்லிட்டு ஒருத்தர் பார்க்க மாட்டீங்க.
ஏ சூப்பர். ஆகா ஆகா, விடாத விடாத. சூப்பர் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கட்டில்.
தெற்கு மயிலப்பட்டி சீண்டி மாடு, சுத்து மாடு இது.
மாடு நிக்க பார்த்தா மாடு நல்லா நிக்க வாங்க.
ஏய் சூப்பர் சூப்பர். ஒரு கட்டில் புடி புடி. எஸ் ஆனந்த் வழங்க ஒரு கட்டில். எஸ்விஏ ஆனந்த் வழங்க ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி VM ராஜாவின் மனித சவலை மாடு.
ஏய் விடாத, சூப்பர் ராஜமி, விட்டாத. ஆகா ஆகா, விடாத. இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடிச்சாலும் கட்டில்டா உனக்கு. உனக்கு கட்டில். திமுக ஒன்றிய நின்னு விளாண்டா ஒரு கட்டில்.
பின்னாடி போயிடுங்க.
விடாத, புடி. ஆகா ஆகா, சூப்பர் சூப்பர் மாடு. எஸ்பி ஆனந்த் வழங்கும் ஒரு கட்டில். காவல்துறை அதிகாரி ஐயா வழங்கும் ஒரு 100 ரூபா. விடாத விடாத. சின்னசாமி, சின்னசாமி வழங்கும் ஒரு 100 ரூபா.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க.
விடாத.
மாட்டு உரிமையாளர் முன்னாடி வராதீங்க.
ஒரு கட்டில், ஒரு கட்டில். எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில. புடிடா டேய். என்ன தம்பி டேய், புடி புடி, டைம் ஆகுது.
அடுத்த மாடு மாடு கொடுத்தாங்க.
புடி புடி டேய், புடி தம்பி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
டேய் மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்கப்பா. நீங்க எதுக்குப்பா மாடை ஓட்டு விடுறீங்க?
கைத்த கொடு, புடி.
அதுதான் விளையாட மாடுல, நீங்க பின்னாடி போங்க.
கட்டில் ஒண்ணு கொடுப்பான் அந்த மாட்டுக்கு. ஏய் ஏய் ஏய், மாடு முடிஞ்சு, டயம் முடிஞ்சு தம்பி, விட்டுரு தம்பி.
மாடு கொஞ்சம் கொஞ்சம் மாடு மாடு மாடு.
டயம் முடிஞ்சிச்சு, டயம் முடிஞ்சிச்சு சொல்லிட்டா விட்டுறணும். சொல்றது டேய் தம்பி, டேய் விட்றா, டேய் விட்டு.
அடுத்த மாடு மண்டையூர் சிங்காரி சவலை மாடு. அடுத்த மாடு மண்டையூர் சிங்காரி சவலை மாடு.
டேய் தம்பி,
இல்ல மாட்டுக்கு மேல வராதீங்க, பிரைஸ் கிடையாது.
சொல்லிட்டு இருக்கா. ஒரு மாட்டுக்கு 10 பேர் 12 பேர் வருகிறாங்க.
தயவு செய்து சொல்றோம், தயவு செய்து மாட்டுக்கு ரெண்டு பேருக்கு மேல வராதீங்க.
யாரும் அவ்வளோ அடிக்கிறது? வாலண்டியர்ஸ் வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
ஏய் மாடு விளையாடுது பாரு.
மாடு உள்ள வருது, ரிட்டர்ன். வர்ற மாட்டுக்கு பிரைஸ் இல்லை.
சொல்ல
எப்படி விளையாண்டாலும் பிரைஸ் இல்லை. உள்ள போகுது.
நான் வெட்டின்னு சொல்லு. விட்டு விட்டு போட்டு விடு தம்பி, விட்றா போட்டு விடு போட்டு.
காவல்துறை உங்களுக்கு பிரைஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு மைக்?
என்னடா ஒரு மாட்டுக்கு 50 பேரடா?
ஏன் நேரத்தை கெடுக்கிறீங்களா?
ஏய் வாலிடியர்ஸ் வேறட்டாதியா, நீ புடிச்சிட்டு போ, உன் மாட்டை நீ புடிச்சிட்டு போ.
ஏய் நேரத்தை ஏன் கெடுக்கிறீங்க?
மாட்டுக்கு 3 பேத்துக்கு மேல வந்தா உனக்கு பிரைஸ் கிடையாது.
ஏய் மாட்டை புடிச்சிட்டு போயா.
நீ புடிச்சிட்டு போ, அது புடிச்சிட்டு போ.
ஓட்டுடியா மாட்டை, ஓட்டுடியா மாட்டை, ஓட்டுடியா ஓட்டுடியா.
விடு போட்டு, விடு போட்டா, யாரும் பிடிக்காத, விடு போட்டா, விடு போயிட்டான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு விட்டா, அடுத்த மாடு விட்டா, விட்டா.
மாடு பிடிக்காத, விடு போகட்டும்.
ஏய்
பாப்பா நீ புடிச்சிட்டு போப்பா மாட்டை. விடு விடு. ஏய் மாடு உள்ள வந்து பாரு, மாட்டை அவுக்காத. ஒரு மாட்டுக்கு 3 பேத்துக்கு மேல வந்தா பிரைஸ் கிடையாது சொல்லிட்டேன்.
மாட்டை வெளில விட்டு போறீங்களா என்ன?
உங்க மாடு வர நீ புடிச்சு போ, விட்டுரு.
திருச்சிமா மாடு வந்து
எப்பா வண்டி பின்னாடி போ, இங்க வராத.
ஏய் கவிதா விட்டு இழுக்கிறியா?
ஏய் தம்பி, விடு விடு போட்டேன்.
ஏய்
ஏய் ஒண்ணும் பண்ணாத, போட்டு போடா, போயிட்டு வரு போ.
ஏய் ரெண்டு வந்து இறக்கி விடு, அவனை இறக்கி விடு.
ஆள் வர அங்க நிக்கிறாங்க, போ.
ஏய் மாட்டை ஓட்டு போ. ஏய் காவல்
போ போ. ஏய் ஏய் உள்ள வருது, உள்ள வருது. ஏய் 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 இருப்பா இருப்பா.
திருச்சி சுண்ணாம்பு காரன்பட்டி சாமிநாதன் மாடு.
ஏய் என்ன அந்த அவசரப்படாத, இருண்ணா இருண்ணா இருண்ணா, கொஞ்ச நேரம் இருண்ணா, ஒரு 2 நிமிஷம் போடுங்க.
மாட்டை அடை, மாட்டை அடைக்காது, மாட்டை அடைக்காது, மாட்டை அடைக்காதீங்க, மாட்டை அடைக்காதீங்க, மாட்டை.
ஏய் சூப்பர். புடி புடி, இரு, மாட்டை அவுக்காத. புடி. ஏ புடா, டைனிங் டேபிளா தம்பி, டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் போடு அந்த மாட்டுக்கு. அந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போடு.
தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீரங்கம் தொகுதி ராஜேசன் சார்பாக வந்த மாடு. KPN Rajini Pookudipatti சார்பாக வந்த மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு.
டேய் புடா, ஏய் புடிச்சா ஒரு குக்கர் புடி. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு குக்கரா புடா தம்பி.
அடுத்த மாடு கொஞ்சம் குயிக்கா ஓட்டுங்க.
தம்பி இந்த எண்ணெய் எல்லாம் தடவாதீங்க, தயவு செய்து தொகுல எண்ணெய் தடவாதீங்க.
ரெண்டு பேருக்கு மேல வராதீங்க.
பஸ் ஸ்டாண்டு கூட்டி போ.
ஏய் அங்க போ வாலண்டியர்ஸ். ஏய் இங்க வா, இங்க தூக்கிட்டு வா வாலண்டியர்ஸ். ஆடா
மாட்டை கைத்த ஏத்து விடுங்க, அங்கிட்டு போட்டோம்.
மாட்டை கைத்து எடுத்து விடுங்க.
ஏய் தம்பி வாலண்டியர்ஸ், அங்க ஒருத்தர் காயம் போட்டு போச்சு, அவரை தூக்கிக்கிட்டு முதல் உதவி போ. அவர் மாடுபிடி வீரனுக்கு ஒரு கதை கொடு.
கைத்த அங்கிட்டு ஏத்து விடு தம்பி, அங்கிட்டு ஏத்து விடு.
Vaiyampatti K S Parvathi K S Saravanan மாடு.
டேய் ஏய் ஏய் மாட்டுக்கார மாட்டை பிடிச்சி போ, மாட்டை பிடிச்சி போ வாலண்டியர்ஸ்.
பஸ் ஸ்டாண்டு கூட்டி போ சசி,
டேய் ஏய் இல்ல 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 ஒருத்தர் தம்பி, ஏய் மாட்டுக்கார வெளியே போ.
கூட்டி போ, கூட்டி போ.
அழகுடா அழகுடா. ஒரு கட்டில் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
ஹலோ, மாட்டை அடைக்காதீங்க.
திமுக ஒன்றிய செயலாளர்.
அடுத்த பேச்சு வெயிட் பண்ணுங்க
ஏய் மாறிட்டேன், ஏய் தம்பி மாறிட்டேன்றா. ஒரே ஒரு கட்டில் கொடுப்பா அந்த மாட்டுக்கு.
சார். ஒரு மாட்டு இருக்குமா? ஏய் மாட்டை சுத்திடு, மாட்டை வெளில அனுப்புங்க.
வர்ற மாட்டுக்கு ஒரு குக்கரா குடிச்சா ஒரு குக்கரா தம்பி.
ஹலோ, அடுத்த பேச்சு கொஞ்சம் குயிக்கா ரெடியா அனுப்புங்க சார்.
வர்ற மாட்டுக்கு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி திமுக ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு குக்கர்.
அடுத்த பேச்சு சரிபார்க்கப்பட்டு கொஞ்சம் களத்துக்கு சீக்கிரம் அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
எப்ப அந்த வாலண்டியர் சரியில்லை, நீங்க ஓரமா இடுப்புல கை வச்சீங்கன்னா இங்க பாரு என்னடா போட.
இந்த பேஜ் லாஸ்ட் மாடு. இதோட இந்த பேஜ் முடிஞ்சிருச்சு.
சூப்பர், அழகுடா அழகுடா. ஏ கட்டிடுறா கட்டிடுறா. திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடி அழகு. ஆகா ஆகா சூப்பரா சூப்பரா. ஏய் மாடு, ஏய் கைத்தெடுத்து விடு, கைத்தெடுத்து விடு, கைத்தெடுத்து விடு, கைத்தெடுத்து விடு போட்டா.
கைத்தை பிடிச்சி வெளில எடுங்க. இல்ல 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 இல்ல, கைத்தை பிடிச்சி வெளில எடு. மாட்டை அடைக்காத, மாட்டை அடைக்காத,
ஏய் ஏய் இல்ல இல்ல, எடுத்து போயிரு போயிரு தம்பி, போயிரு
மாட்டை அடைக்காதீங்க.
தம்பி போயிரு.
இந்த பேஜ் வெளில போட்டு அடுத்த பேஜ் கொண்டு வரட்டும் சார்.
சூப்பர். ஏ மாடு பிடிக்காத விடு போட்டான். சூப்பர் சூப்பர்.
கொஞ்சம் அடுத்த பேஜ் அனுப்புங்க சார்.
ஏய் கட்டிலு கட்டிலு, ஏய் போடா போடா. ஏய் இழு, ஏய் இருக்கு வாட்டுவோம்.
சிவகங்கை மாவட்டம் சீமான் முரசு மாடு, அந்தமான் மணி மாஸ்டர் மாடுபா.
மாடு புடி மாடு. ஏய் ஏய் மாட்டுக்கார் வெளியில போ.
சுத்துனா கட்லு இல்லன்னா அண்டா.
ஏய் திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடி. ஏய் தம்பி புடா, தொட்டாலும் பிரைஸ் ஆடே. முத்தப்படையாம்பட்டில பரிசு மழை கொட்டுது. புடி புடி புடி. திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றது. விட்டு மாட்டுக்கார கைத்த போட்டுக்க. மாடு வெற்றி பெற்றது கொடுத்துருப்பா.
அடுத்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மாவீரன்.